ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நேத்தைக்கு பூமாதேவி தான் ஆண்டாள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு ஆண்டாள் திருப்பாவை பாட்டு ஏன் எப்படி பாடினாங்க அப்படிங்கிற கதையை பார்ப்போமா? பெரிய ஆழ்வார் ஆண்டாளுக்கு கிருஷ்ணர் கதையை சொல்லி சொல்லி வளர்த்ததனால அவளுக்கு சின்ன குழந்தையா இருக்கிறப்பவே கிருஷ்ணர்கிட்ட ரொம்ப ஆசை, அதாவது பக்தி வந்துடுச்சு. பெரிய ஆழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற வடபெருங்கோயிலுடையான், அதாவது வடபத்திரசாயி பெருமாளுக்கு தினமும் மாலை கட்டி கொடுப்பார். ஒரு நாள் அவர் இல்லாதப்ப ஆண்டாள் அந்த மாலைய போட்டுக்கிட்டு நாம கண்ணனுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. இத பார்த்த பெரிய ஆழ்வார் ரொம்ப வருத்தப்பட்டு அன்னைக்கு பெருமாளுக்கு மாலை கொடுக்காமையே விட்டுட்டார். ஆனா அவர் கனவுல பெருமாள் வந்து கோதை போட்டுக்கிட்ட மாலை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். இத கேட்ட பெரியாழ்வார் மறுநாள்ல இருந்து கோதை போட்டுக்கிட்ட மாலையே பெருமாளுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தார். இன்னைக்கும் ஆண்டாளம்மா சூடி, அதாவது போட்டுக்கிட்ட மாலை, அதை தான் பெருமாள் போட்டுக்கிறார். அதனாலதான் கோதை அப்படிங்கிற ஆண்டாளுக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு பட்டப்பேர் வந்துச்சு. சரி, மேல கதையை பார்ப்போமா? இப்போ கோதைக்கு 5 வயசாயிடுச்சு. அவளுக்கு கிருஷ்ணர்கிட்ட பேசணும், பழகணும், விளையாடணும் அப்படின்னு ஆசை. கோயில்ல போய் இருக்கிற பெருமாள் கிட்ட பேசலான்னு பார்த்தா அவர் சிலை. சிலை கிட்ட பேசினா பதில் சொல்லுவாரா? ஒன்னும் சொல்லல. சரி, கிருஷ்ணர் பிறந்து விளையாடின இடமான மதுரா, பிருந்தாவனம் அங்கெல்லாம் போய் அந்த இடத்தையாவது பார்த்து அனுபவிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது வடக்குல ரொம்ப தூரத்துல இருக்குது. அந்த காலத்துல ரயிலு பஸ் எல்லாம் கிடையாதே, என்ன பண்ணலாம்னு பார்த்துக்கிட்டு வருத்தத்தோட இருந்தா கோதை. அப்போ அந்த ஊர்ல கிருஷ்ணர் கதைய சொல்றதுக்கு ஒரு சாமி வந்தார். அந்த கதைய கோதை போய் கேட்டா. அவர் கதை சொல்றார், கிருஷ்ணர் 10 வயசு வரைக்கும் கோகுலத்துல செஞ்ச விளையாட்டை எல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தார். கோகுலம்னா மாடுகளை வளர்த்து பால், தயிர், வெண்ணெய், நெய்ன்னு வியாபாரம் பண்ணி பிழைக்கிறவங்க. அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் கோகுலம்னு பேர். அதுல ஆம்பளைங்களா இருந்தா அவங்களுக்கு கோபர்கள், கோபாலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களை எல்லாம் கோபிகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இடைப்பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கெல்லாம் கிருஷ்ணர்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன பெண்கள் எல்லாம் அவர் இல்லாதப்ப அவரை மாதிரியே நடிச்சு சந்தோஷப்பட்டுக்குவாங்க.
அதாவது பூதனைய கண்ணன் கொன்னார், காளிங்கம் பாம்பு மேல டான்ஸ் ஆடினார், கோவர்தன மலைய தூக்கி பிடிச்சிட்டு நின்றார், கேசி அப்படிங்கிற குதிரைய கொன்னார் அப்படின்னு அந்த விளையாட்டை எல்லாம் இவங்க நடிச்சுக்குவாங்க. இந்த கதையை கேட்ட உடனே கோதையும் அந்த கிருஷ்ணருக்கு பிடிச்ச கோபிகைகள் இடைப்பெண்களை போலேயே நினைச்சுக்க ஆரம்பிச்சுட்டா. கதை சொல்ற சாமி மேல ஒரு கதையை சொன்னார். இப்படி போயிட்டு இருக்கும் போது கோகுலத்துல ஒரு தடவை மழை பெய்யாம போச்சு. மழை பெய்யலன்னா பசுமாட்டுக்கெல்லாம் புல்லு கூட கிடைக்கல. அப்போ ஊர்ல இருக்கிற பெரியவங்கெல்லாம் கல்யாணம் ஆகாதவ வயசு பொங்கல் எல்லாம் கார்த்தியாயினி தேவிக்கு நோன்பு இருக்கணும், அப்பதான் மழை பெய்யும் அப்படின்னு முடிவு பண்ணி கண்ணனை அவங்க நோன்பு இருக்கிறதுக்கு வேண்டியதையெல்லாம் பாத்துக்க சொன்னாங்க. கண்ணனுக்கும் பெண்களுக்கும் ஒரே குஷி, சந்தோஷம். ஏன்? பெண்களை கண்ணனோட சேரக்கூடாதுன்னு ஊர் பெரியவங்கெல்லாம் இத்தனை நாள் தடுத்து வச்சாங்க. இப்ப அவங்களே சேர விட்டுட்டாங்க இல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம். எப்படி நோன்பு செய்யணும் அப்படின்னு கண்ணனோட இந்த கோபிகைகள் எல்லாம் பேசிட்டு கண்ணன் என்ன பண்ணார், தான் மனைவியான நப்பின்னையோட வீட்டுக்கு போயிட்டு படுத்துட்டார். ஆனா இந்த கோபிகைகள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் காத்தால எழுப்பிக்கிட்டு கண்ணன் வீட்டுக்கு போய் அவனை எழுப்பி அவங்கிட்ட சந்தோஷமா அவனுக்கு இஷ்டப்பட்டதை செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. இத அந்த சாமி பெரிய கதையா சொன்னார். இந்த கதையை கோதை கேட்க கேட்க அப்படியே அதையே நினைச்சு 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 இவளே ஒரு கோபிகை, அதாவது இடைப்பெண்ணாவே மாறிட்டா. அப்படின்னா அவ பேசுற பேச்செல்லாம் இடைப்பெண்கள் பேசுற மாதிரியே இருக்கு. அவரை நடக்கிற நட, அவ தலைமுடி, ஏன் அவ எல்லா கோபிகைகளை போல அவளுக்கு வாசனையே வர ஆரம்பிச்சிருச்சுன்னா பாருங்களேன். ஏன்னா அவங்க பால் தயிர் வெண்ணெய் வித்தா அவங்க மேல ஒரு வாசனை வரும் இல்லையா, அந்த வாசனையே வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படின்னா இன்னைக்கு ஊர்ல நம்ம பிடிச்ச நடிகர்களை போல ரசிகர்கள் எல்லாம் அவரை போலவே நடக்கிறத பாக்கிறோமா இல்லையா, அத போல இப்படி ஆண்டாள் ஒரு கோபிகையாகவே மாறி அவ தோழிகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, அவங்களையே கோபிகைகளா நினைச்சுக்கிட்டா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற முக்குளம் அப்படிங்கிற பெரிய குளம், அந்த குளத்தையே யமுனா நதியா நினைச்சுக்கிட்டா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய பெருமாள் அந்த கோயில் அதையே கிருஷ்ணராவும் அந்த கிருஷ்ணரோட வீடாவும் நினைச்சுக்கிட்டு எப்படி அன்னைக்கு நோன்பு நோத்தாங்களோ அதே போல இவ கற்பனை பண்ணி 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 அந்த கற்பனை முத்தி போய் வாயால பாட்டா வெளியே வந்துடுச்சு. கோதை தமிழச்சி இல்லையா, அதனால அவங்கெல்லாம் வடக்கு தேசத்துல கார்த்தியாயனி நோன்பு இருந்தாங்க. ஆனா கோதை ஆண்டாள் பாவை நோன்பு அப்படின்னு தமிழர்கள் செய்த நோன்பை நோக்கிறா, அதே கற்பனை பண்ணிக்கிறா.
அது என்னது பாவை நோன்பு அப்படின்னா, ஆத்து மணல்ல ஒரு பொம்மையை செஞ்சு அதுக்கு படையெல்லாம் வச்சு கும்பிடுறது தான் பாவை நோன்புன்னு சொல்லுவாங்க. இப்படி கோதை ஒரு பிராமண பொண்ணு, ஆனா ஒரு கோபிகை இடைப்பெண்ணாவே மாறி அனுபவிச்சு பாடின 30 பாட்டு தான் திருப்பாவை. சரி, நாளையிலிருந்து தினமும் ஒரு பாட்டை கோதை கோபிகையா எப்படி அனுபவிச்சு பாடினாங்க அப்படிங்கறத பெரிய கதையா பாப்போமா? கதைக்கு யார் நாயகி? ஆண்டாள் கோதை தான் நாயகி. அவளோட தோழிகள் தான் அந்த நாயகிக்கு தோழிகள். அப்ப நம்ம ஹீரோயின்னா ஹீரோயினுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அது போல. யார் சுவாமி ஹீரோ, யார் நாயகன் அப்படின்னா கண்ணன், நம்ம கிருஷ்ணர் தான் நாயகன். அவர் கூட அவரோட அப்பா, அம்மா, அண்ணன், மனைவி, அவங்க வீட்டுல காவலுக்கு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கூட சைடு ஆர்டிஸ்ட், துணை பாத்திரங்களா இருக்க போறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? நாளையில இருந்து தினமும் திருப்பாவைய கதையை விடாம கேட்டு அனுபவிப்போமா? ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.